கால்நடை வளர்ப்போர் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் விகே. இந்த பதிவில் நாம் பார்ப்பது என்னவென்றால், அதாவது ஒரு கன்றுக்குட்டியை வந்து நம்ம வந்து எப்படி வந்து பராமரிக்கிறது, அதை வந்து எப்படி வளர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த ஒரு பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பதிவு வந்து கால்நடை வளர்ப்போர் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக இது இருக்கும். அதாவது ஒரு மாடு வந்து கன்று ஈனுது அப்படின்னா அந்த கன்று ஈன்றதுலேருந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து எப்படி நம்ம வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதாவது ஒரு மாடு வந்து கன்று ஈனுது அப்படின்னா அந்த மாடு கண்ணை ஈன போகுது, அதாவது ஈன்றுச்சு அப்படின்னாவே அந்த ஒரு கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். ஒரு மாடு வந்து கன்று ஈன்றுச்சு அப்படின்னாவே அந்த மாடு வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த மாடு வந்து நஞ்சு கொடி அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அந்த மாடு வந்து போட்டு ஆகணும். அதே மாதிரி அந்த மாடு கன்று ஈன்றுச்சு அப்படின்னாவே அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சரியான ஒரு தீவனத்தை வந்து கொடுத்தா தான் அதுக்கான ஒரு நஞ்சு கொடி அப்படிங்கிறத வந்து அந்த மாடு வந்து கண்டிப்பாக போடும். அதே மாதிரி அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பால் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது நம்ம சீம்பால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு சீம்பாலை வந்து நம்ம வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அது வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அந்த சீம்பால் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அது இல்லாமல் சில மாடுகள் வந்து கன்றுக்குட்டி போட்ட உடனே வந்து அந்த ஒரு கன்றுக்குட்டி அப்படிங்கிறத வந்து சில மாடுகளை வந்து மறந்து போயிடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது கன்றுக்குட்டி போட்ட உடனே அந்த கன்றுக்குட்டியில் அந்த மேலே இருக்கும்ல ஒரு மாதிரியான ஒரு சலசலன்னு இருக்கும்ல, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே அந்த கன்றுக்குட்டியில் இருக்கிறத வலிச்சு மாட்டோட ஒரு வாயில் வந்து நீங்கள் தடவிட்டீங்க அப்படின்னா அதோட உணர்வு அப்படிங்கிறது டக்குன்னு வந்து, அதாவது சில மாடுகளை வந்து அது அந்த கன்று போட்ட உடனே வந்து அதோட ஒரு அதிர்ச்சி, அது இல்லாமல் அந்த ஒரு மாட்டுக்கான ஒரு வலி பெயின் அப்படிங்கிறதுல வந்து அந்த ஒரு கான்ஸ்டியூஷனில் வந்து அந்த ஒரு மாடு போயிடுச்சுனால அதோட வலி அப்படிங்கிறதுனா வேறு பக்கம் அது ஒரு அதோட ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து வேறு பக்கம் போயிடும். அதனால் அந்த ஒரு கன்றுக்குட்டியை வந்து மறந்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதோட நினைப்புகள் அப்படி, அதாவது நம்ம தான் அதை பெற்றோம், அதாவது இது வந்து நம்மளோட பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நினைப்பு வந்து அந்த மாட்டுக்கு உடனே வந்து, அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா, அதாவது சில மாடுகளை வந்து கன்றுக்குட்டி போட்டு அந்த கன்றுக்குட்டியை வந்து மறந்த மாடுகள்லாம் எவ்வளோ இருக்குது. அது மாதிரி அந்த கன்றுக்குட்டியை கடைசி வரைக்கும் அந்த மாடு வந்து சேர்க்காம இருக்கிற மாடுகளும் நம்ம அதிகமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டி போட்டுருச்சு, அந்த கன்றுக்குட்டி இருக்கோம்னா அதோட குழம்பை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கிள்றீங்க அப்படின்னா, அதாவது அந்த கிள்றதை வந்து ஒரு ஒரு ஓரளவு தான் கிள்ளணுமே தவிர நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ரத்தம் வரவுக்குலாம் நீங்கள் வந்து கிள்ளாதீங்க. அதாவது சில கிள்ளலாம், அப்படி இல்லாட்டி சில பேர் வந்து கிள்ளாமல் கூட விட்டுறாங்க. அதாவது அது நாளை அடைவில் வந்து அது வந்து குழம்பு வந்து நடக்க நடக்க வந்து அதாவே தேஞ்சு போயிடும். சில பேர் வந்து நீங்கள் கிள்ளாமல் கூட விட்டுறலாம். அதை வந்து நம்ம கிள்ளாமல் விட்டுட்டாலும் அதுக்கு எந்தவித பாதிப்புமே வராது. அது நாளை அளவில் வந்து அது வந்து கன்றுக்குட்டி ஓடி ஆடி விளாண்டுச்சுனாவே அதோட குழம்பு அப்படிங்கிறது நாளை அளவில் வந்து தேஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த குழம்பை வந்து நீங்கள் கிள்ளலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கிள்ளாமல் கூட விட்டுறலாம். அது வந்து உங்களோட ஒரு சாய்ஸ் தான்.
அது இல்லாமல் அந்த மாட்டுக்கு வந்து சரியான தீவனத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த குழந்தை, அதாவது அந்த கன்று ஈன்றுச்சுன்னா அப்படியே அதுக்கான தர வேண்டிய அனைத்து எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் தீவனமாக இருக்கட்டும், புண்ணாக்காக இருக்கட்டும், அது மாதிரி என்னென்ன விஷயங்கள் அந்த மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கம்பல்சரி அந்த மாட்டுக்கு நீங்கள் கொடுத்து தானே. அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் சீம்பால் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஓரளவு தான் நீங்கள் கொடுக்கணும். அது அதிகமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கன்றுக்குட்டி வந்து சொன்னால் அது தொடக்கணும் அப்படின்னு வராது, ஒன்றுமே இல்லாத மாதிரி போயிடும். அதனால் அந்த கன்றுக்குட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு இருபது கிலோ ஒரு வெயிட் இருக்குது அந்த ஒரு கன்றுக்குட்டி இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் கொடுக்கலாம். அதாவது ஒரு இருபது கிலோ ஒரு அந்த ஒரு கன்றுக்குட்டியோட வெயிட் அப்படி இருக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இருபது சதவீதம், அதாவது எப்படி சொல்கிறேன்னா ஒரு அஞ்சு லிட்ரு அப்படிங்கிறத ஒரு மாடு அது ஒரு லிட்ரு கறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லிட்ரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து அது சரி கன்றுக்குட்டி போட்டுருச்சு அந்த பாலை வந்து கன்றுக்குட்டியே குடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டனாலும் அது சுத்தமாக அது வேஸ்ட்டாக தான் போகும். அதாவது அதோட உடலுக்குள்ளே வந்து எந்த விதமான ஒரு சக்தியுமே அந்த இடத்துல போகாது. அது குடிக்கிற பால் எல்லாமே பின்னாடி வந்து போய்கிட்டு தான் இருக்குமே தவிர அது வந்து அதை ஒரு ஓரளவு வந்து அதோட உடம்புல வந்து தங்காதனால ஒரு குறைஞ்ச அளவு வந்து ஒரு லிட்ரு இல்லை ஒரு அரை லிட்ரு அப்போ மட்டுமே கொடுங்க. அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டியை நீங்கள் கட்டி போடலாம். கட்டி போட்டுட்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த நீங்கள் கன்றுக்குட்டியை அவுத்தீங்கன்னா அது வந்து அதோட உடம்புக்கும் வந்து ஒரு ஒரு சக்தியை தரும். அது இல்லாமல் அது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சரி கன்றுக்குட்டி குடிச்சே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து வீணாக தான் போகும். அதனால் கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் கட்டி போட்டு இருக்கிறதும் அது வந்து ரொம்ப ரொம்ப அது கன்றுக்குட்டிக்கும் நல்லது, அதே மாதிரி மாட்டுக்கும் நல்லது. சில மாடுகள் வந்து கன்றுக்குட்டி கட்டியிருக்கு அப்படிங்கிறப்ப மா சில மாடுகளை வந்து திரும்பிக்கிட்டு கூட கன்றுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்குறதெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு புத்திசாலியான மாடுங்க. அதை மாதிரி நம்ம கன்றுக்குட்டியை காப்பாற்றணும், அதாவது நம்ம புள்ளைய வந்து நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறக்காக சில மாடுகளை வந்து இப்படிலாம் கூட பண்ணுது. அதனால் அந்த கன்றுக்குட்டிங்க கட்டி போட்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இடைவெளி விட்டு அந்த கன்றுக்குட்டிங்க பால் விட்டிங்கன்னா அந்த அந்த பாலும் அப்படிங்கிறது வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு போய் சேரும். அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டியும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டியோட உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சில கன்றுக்குட்டிகள் வந்து பால் குடிச்சியும் ரொம்ப சோர்ந்தே போயிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் அது குடிக்கிற பால் சீம்பால் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு வீரியம் உள்ள ஒரு சத்தான அது ஒரு புரத சத்து. அதனால் பால் அப்படிங்கிறத விட அந்த சீம்பால் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அது குடிக்க குடிக்க அது பின்னாடி போய்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த மாட்டுக்கு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒன்றுமே இருக்காதனால அது நான் சொல்கிற மாதிரி அந்த இடைவெளி விட்டு அந்த கன்றுக்குட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதோட எப்படி நம்மளே வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் நம்ம பின்னாடி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் அது நமக்கு ஒன்று இருக்காதனால அதை வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு கொடுக்குற வேண்டியதை கரெக்டாக நீங்கள் கொடுங்க. அதாவது பால் வந்து கன்றுக்குட்டியை தான் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கன்றுக்குட்டியும் கடைசியில் வீணாக போயிடும், அதே மாதிரி மாடும் வீணாக போயிடும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கன்றுக்குட்டி போட்ட உடனே இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் கட்டாயமாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணியே தீரணும். அதாவது கன்றுக்குட்டி போட்ட உடனே அந்த ஒரு கன்றுக்குட்டியோட பின்னத்தி கால், அது ரெண்டு கால் இருக்குல்ல, அந்த காலை வந்து ஒருத்தரோ இல்லை உங்களால் தூக்க முடிஞ்சிச்சுன்னா ஒரு ஆள் கூட நீங்கள் தூக்குங்க. அப்படி தூக்க முடியலங்கிற ரெண்டு பேராவது சேர்ந்து ஒரு காலை இன்னொருத்தரும் இன்னொரு காலை இன்னொருத்தரும் சொல்லி அந்த கன்றுக்குட்டியை வந்து கீழே தளவலாக தொங்க விட்டு நீங்கள் வந்து குலுக்கணும். அதாவது ரெண்டு குலுக்கோ இல்லை மூணு குலுக்கோ நீங்கள் குலுக்கணும். அது வந்து எதுக்காக வந்து அப்படி நம்ம குலுக்குறோம் அப்படின்னு கேட்டால் அது வந்து கன்றுக்குட்டி வந்து அந்த ஒரு மாட்டு வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்போ ரொம்ப ஒரு குறுக்கி தான் அந்த அந்த கன்றுக்குட்டி அப்படிங்கிறது அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கும். அதனால் அந்த ஒரு நரம்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுருங்கி போயிருக்கலாம். அதனால் அந்த அதனால் நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து தலைகீழாக திருப்பி அந்த இப்படி நீங்கள் குலுக்குற குலுக்குறீங்க அப்படின்னா அந்த நரம்பு அப்படிங்கிறது வந்து ஒரே சீராகவும் அதே மாதிரி அதோட ரத்த ஓட்டங்கள் அப்படிங்கிறது ஒரே சீராக வந்துடும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் பண்ணுங்கள். அதாவது இது மாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே, அதாவது மனுஷராக இருக்கட்டும், அதாவது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எல்லாமே சரி, இது மாதிரி நீங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப வந்து அதோட நரம்புகள் அப்படிங்கிறது ஒரு நேராக வரும். அதே மாதிரி அதோட ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது வந்து நேராகவும், அதே மாதிரி அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தவறாமல் பண்ணணும். அதாவது இது வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாடு வந்து கன்று போட்டு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உண்மையிலுமே உங்களுக்கான ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதாவது இன்றைய கன்றுக்குட்டி நாளைய மாடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படும். அதாவது இப்போ கன்றுக்குட்டியாக இருக்கிறது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் பார்த்தோன்னா ஒரு மாடாக ஆயிரும். அதனால் இது வந்து நமக்கு வந்து வாழ்க்கை மட்டும் இல்லை, இதுதான் நம்மளுடைய அடையாளமும் இதுதான். அதனால் இதை விவசாயி அப்படிங்கிறத விட நம்ம வந்து கால்நடைகள் அப்படிங்கிறது நமக்கு, அதாவது நமக்கு வந்து அதுதான் தெய்வம் அப்படிங்கிறது. சாமி அப்படிங்கிறது அது வேற, ஆனாலும் நமக்கு வந்து தெய்வம் அப்படின்னா அதுதான். அதனால் அதை வந்து நம்ம பாதுகாப்புறது அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த மாடுக்கு வந்து கன்று போட்டோன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க. இது வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த அடுத்த வீடியோவில் வந்து கன்றுக்குட்டி ஒரு அளவு வந்ததுக்கப்புறம் அந்த தீ, அதாவது நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து என்னென்ன தீவனம் கொடுக்குறது, என்னென்ன தீ தீனிகள் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது நான் நினைக்கிறேன் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான ஒரு கால்நடை ஒரு செய்திகளுக்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.